Hi friends, welcome to Ranja vlog. Chicken குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் சோம்புனா பெருஞ்சீரகம், அது கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. நிறைய போட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலா ஸ்மெல் வந்துடும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் 1 kg chicken எடுத்திருக்கேன். 1 kg சிக்கனுக்கு 400 கிராம் வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். பெருசு பெருசாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்காது. பொடியாக நறுக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வந்து பொன்னிறமாக ஆகணும் வெங்காயம். பொன்னிறமாக ஆனால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் குழம்பு. நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1 kg எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் தக்காளியை இது கூட நம்ம சேர்க்கணும். நான் இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியாக வரணுன்றதுக்காக நல்லா வதக்கிட்டே இருப்பேன். அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடணும் எனக்கு. அதனால் நீங்கள் பச்சை ஸ்மெல் போகிற வரலும் நல்லா வதக்குங்க, சரிங்களா? அடி பிடிக்காத மாதிரி பாத்திரத்தை திருப்பி திருப்பி வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு தக்காளியை ஆட் பண்ணணும். தக்காளியை நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஃப்டாக இருக்காது. அதனால் கொஞ்சம் கையிலேயே ஸ்மாஷ் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கும். வதங்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். தக்காளி போட்ட உடனே தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. உடனே நீங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணக்கூடாது. தக்காளி நல்லா வதக்கினதுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணிக்கணும். சிக்கனை நல்லா தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கணுன்னா அந்த சிக்கனில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வந்து நம்ம வதக்க வதக்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அது வரலும் நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா சிக்கனை போட்டு வதக்கிட்டே இருக்கணும். வதக்கிட்டே இருக்கும் போது என்ன பண்ணணும், மஞ்சத்தூள் சிக்கனுக்கு கொண்டு தான் மஞ்சத்தூள் போடணும். அது என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் மஞ்சத்தூள் போடுறீங்கன்னா நான்வெஜ் ஸ்மெல் அடிக்காது. சிக்கனை போட்டு நீங்கள் நல்லா ஃபுல்லாக வதக்கணும். நல்லா வதக்கிட்டு நல்லா கரண்டியை பிடிச்சி திருப்பி திருப்பி வதக்கணும். ஏன்னா அடியில் வந்து அடி பிடிக்கக்கூடாது. மேலே மஞ்சத்தூள் போட்டுடணும். போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் வதக்கணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடணும். ஃபஸ்ட்டு தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள். நான் எந்த மசாலா ஐட்டமும் மிக்ஸ் பண்ண மாட்டேங்க. சாதாவாக நம்ம வீட்டுக்கு அரைக்கிறோம் பார்த்தீங்களா மிளகாத்தூள், அதுதான். தனியா, மஞ்சள், மிளகு, சீரகம் கலந்த கலவை, அவ்வளோதான். இதை போட்டு நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க சிக்கன் கூட. நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் மிக்ஸ் பண்ணுறது. ஃபைனலாக தான் நான் தண்ணி ஊற்றுவேங்க. நல்லா நீங்கள் வதக்கிட்டிங்களா, தண்ணி ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு கவர் ஆகிடும். கவர் ஆனதுக்கப்புறம் தண்ணி ஒரு சொம்பு, எவ்வளோ திட்டமோ அந்த திட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக வேணும்னா தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணிலாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே நான் வதக்கும் போது கொஞ்சம் வெங்காயத்து கூட போட்டேன், ஆனால் உங்கள்கிட்ட காட்டல, மறந்துட்டேன். இப்போ வந்து குழம்பு தூள் போட்டதுக்கப்புறம் உப்பு நம்ம தேவைக்கேற்ப உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. அது கொதிக்கிறது நல்லா தெரியுதா? அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர் இது எப்படின்னா சாதாவாக பச்சையாக மிளகுத்தூள் கிடையாது. மிளகை வந்து நல்லா எண்ணெயில் வறுத்து அதை அரைச்சிக்கணும். நான் எப்பயுமே அம்மியில் தாங்க அரைப்பேன். அந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம இந்த குழம்புல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வைங்க. அந்த எண்ணெய்லாம் மேலேயே பிரிஞ்சு வந்திருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லா கொதிக்குதா தள்ள தள்ளன்னு. மேலே கருவேப்பிலையை போட்டு கொத்தமல்லியை தூவி இறக்கிடுங்க. நல்ல சிக்கன் குழம்பு தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.